சார், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு குழந்தையின்மை பிரச்சனை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சார், குழந்தையின்மை பிரச்சனைக்கு என்ன ரீசன் தெரியுமா அப்படின்னு கேட்டேன். தெரியாதுங்க. ஆனால் குழந்தை இல்லை, எல்லாரும் இந்த டெஸ்ட் பேபி, இந்த மருந்து மாத்திரை ஹாஸ்பிட்டலே போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டார். நான் கேட்டேன், போன தலைமுறை எத்தனை டாக்டர்கிட்ட எவ்வளோ பேர்த்திட்ட போயிருப்பாங்க, எத்தனை குழந்தைய பெற்றாங்க, இவங்கெல்லாம் டாக்டர்கிட்ட போய் குழந்தை பெற்றாங்களா, டாக்டர்கிட்டே போகலையான்னு கேட்டேன். யாருமே டாக்டர்கிட்ட போகலைங்க. அப்போ நான் சொன்னேன், குழந்தை கருத்தரிப்பது கூட இயற்கை தான் நிகழ்வு தானே தவிர மருத்துவனுடைய தன்மை தேவையில்லைங்களே அப்படின்னு. இயற்கையாக நிகழக்கூடிய ஒரு விளைவுக்கு எதுக்குங்க மருத்துவம் பண்றீங்க? அதே போல தாங்க இது சொன்னதை ஆச்சரியப்படுறது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தையும் அவர் ஒரு கேள்வியாக கேட்டாரு. அப்புறம் எதுக்குங்க ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போறாங்க? சரி, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போறவங்க எதுக்குங்க கரு உருவாக்க மையத்தை திறந்து வச்சிருக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்டோன்னே, அப்ப நீங்க கணவனும் மனைவி சேர்த்து உருவாகக்கூடிய ஒரு சிசுவுக்கு எதுக்குங்க கண்ணாடி குடுவை தேவை அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாங்க அப்படின்னாரு. நான் ஒரு வார்த்தையை சொன்னேன், உங்க கர்ப்பப்பைக்கு என்னங்க தேவை அப்படின்னு. அவருக்கு புரியல. உங்க கர்ப்பப்பையில கரு உருவாகிறதுக்கு உயிரோட்டமான சக்தி தாங்க தேவை. அப்ப அந்த சக்தி கிடைச்சிருச்சுன்னா அங்க அசுத்தத்தை கொண்டு போய் சேர்க்கறீங்க, கழிவை கொண்டு போய் சேர்க்கறீங்கன்னா எப்படிங்க உங்க சிசு உருவாகும்? அப்ப கழிவு இருக்கிறனால தானே அந்த இடத்துல ஒரு பொருள் உற்பத்தி ஆகல. அப்ப அந்த கழிவு நீக்கிட்டா அந்த இடத்துல உற்பத்தி ஆகிற திறன் கிடைச்சிருமா இல்லையா அப்படின்னு. ஆமாங்க அப்படின்னாரு. நீங்க அது சரின்னா சிந்திங்க.